அட, அம்மா துப்பாக்கி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அம்மா, எனக்கு விளையாடுறதுக்கு ஒரு துப்பாக்கி தரீங்களா?
அதுக்கு என்னப்பா, இந்தா போய் விளையாடு.
தேங்க்யூமா.
ஏ சாமி, என்னடா துப்பாக்கி வச்சு விளையாட்டு இருக்க? ஏய் என்கிட்ட குடுறா, நான் கொஞ்ச நேரம் விளையாட்டு தரேன்.
என்னாலலாம் உனக்கு துப்பாக்கி தர முடியாது. உனக்கு வேணா நீ போய் அம்மா கிட்ட வாங்கிக்கோ. அம்மா நிறைய துப்பாக்கி வச்சிருக்காங்க.
டேய் நீ என்னடா தர்றது, நானே போய் அம்மா கிட்ட வாங்கிக்கிறேன். அம்மா எனக்கு ஒரு துப்பாக்கி தாங்கம்மா.
அதுக்கு என்னப்பா, இந்த துப்பாக்கி போய் விளையாடு.
தேங்க்ஸ்மா. இங்க பாத்தியா, நானும் அம்மா கிட்ட இருந்தா கண்ணு வாங்கிட்டு வந்துட்டேன். வரியா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பலூனை சுட்டு விளையாடலாம்.
தம்பி, நான் பலூன் சுடும் போது ஏதோ வந்து என் பலூன் எல்லாம் தூக்கிட்டு ஓடிடுதுடா.
அப்படியா? இரு, இந்த வாட்டி நான் சுட்டு பாக்குறேன்.
பாத்தியாடா டெலிச்சே, நம்ம சுடுறதுக்கு முன்னாடி யாரும் அந்த பலூன் எல்லாம் தூக்கிட்டு ஓட்டிடுறாங்க.
ஆமாண்ணே. சரி வா, நம்ம இத உடனே போய் அம்மா கிட்ட சொல்லலாம்.
வா போலாம்.
ம் அம்மா.
என்னப்பா ரெண்டு பேரும் விளையாட போனீங்க, இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணா வந்து நிக்கிறீங்க, என்னாச்சு?
அம்மா, நானும் தம்பியும் பலூனை சுட்டு விளையாடிட்டு இருந்தோமா. அப்ப ஏதோ ஒண்ணு வந்து எங்க பலூன் எல்லாம் தூக்கிட்டு ஓடிடுச்சுமா.
என்னது, நீங்க ஷூட் பண்றதுக்கு முன்னாடி பலூன்லாம் காணாத போதா? அது எப்படி காணாத போகுதுன்னு நான் வந்து பாக்குறேன், வாங்க போலாம். இப்ப சுடுங்கடா, யார் வந்து தூக்கிட்டு போகுதுன்னு நானும் பாக்குறேன்.
ம் சரிம்மா.
ஏ, அங்க பாரு, எவ்வளவு பெரிய முயல். இந்த முயல் தாண்டா அந்த பலூன் எல்லாம் தூக்கிட்டு போயிருக்கோம்.
அம்மா, இன்னைக்கு அந்த முயலை நான் சும்மா விட போறது இல்லம்மா.
டேய், என்னடா பண்ண போற?
அதை இந்த கன்னை வச்சு குறி பார்த்து சுட போறேன்.
வேணாடா, அது ரொம்ப பாவம்டா.
ஒரு வாட்டி நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
அம்மா, சாம் அந்த முயலை சுட்டுருவான் போல இருக்கேம்மா.
டேய் ஷாம், சுட்டுடாதடா, அது பாவம்டா, அது விட்டுடுறா, வந்துடுறா.
அமைதியா இருங்கம்மா, இனி நான் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன். ஏ இந்தா.
ஐயோ அம்மா, என் கால்ல குண்டு பட்டுடுச்சு, யாராவது என்ன காப்பாத்துங்களேன் ப்ளீஸ், எனக்கு வலிக்குதே.
டேய், உங்க அண்ணன் அந்த முயலை கால்லயே சுட்டுட்டான் போல இருக்குடா, வா போய் காப்பாத்தலாம்.
வாங்கம்மா போய் காப்பாத்தலாம்.
ஐயோ எனக்கு வலி தாங்கலையே, என்ன யாராவது காப்பாத்துங்க ப்ளீஸ், காப்பாத்துங்க.
ஏய் தாலிஸ், அந்த முயலுக்கு கால்ல ரத்தம் வருது போல இருக்குதா, தூக்கிட்டு வா, காப்பாத்தலாம்.
ம் சரிம்மா.
ஏய் ஷாம், முயலை சுட்டுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிற, வாங்க.
ஆ, இதோ வரேம்மா.
என்னடா முயலை சுட்டுட்டு திரு திருன்னு முழிக்கிற? நான் எத்தனை வாட்டி சொன்னேன் சுடாத சுடாதன்னு, என் பேச்ச கேட்டியா? இப்ப பாரு, அந்த வாய் இல்லாத ஜீவன் எப்படி வேதனை துடிக்குது. உடனே போய் டாக்டரை கூட்டிட்டு வா போ.
அம்மா, ஏதோ தெரியாத.
தெரியாத பண்ற வேலையாடா முயலை துப்பாக்கியால சுடுறது? எதுவும் பேசாத, உடனே போய் டாக்டரை கூட்டிட்டு வா.
ம்.
ஐயோ வலிக்குதே ஆண்டி, நான் வலியில எப்படி துடிக்கிறேன். சாமி எவ்வளவு மெதுவா போறான் பாருங்க, அவனை சீக்கிரம் போக சொல்லுங்க.
ஏ ஷாம், என்ன ஆமையாட்டம் நடக்கிற, சீக்கிரம் ஓடி போய் கூட்டிட்டு வா போ.
அம்மா, அண்ணன் போறத பார்த்தா அண்ணன் டாக்டர் சீக்கிரம் கூட்டு வந்துருவாமா.
ஆமாப்பா, டாக்டர் சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும்பா.
ம்.
நான் டாக்டர் வந்திருக்கேன். யாருக்கு இங்க உடம்பு சரியில்லை? நான் யாரை காப்பாத்தணும்?
இந்த முயலை தான் டாக்டர் நீங்க காப்பாத்தணும். என் பையன் தெரியாம சுட்டுட்டான், எப்படியாவது காப்பாத்துங்க.
ஓ, இந்த முயலை தான் காப்பாத்தணுமா? அதுக்கு என்ன, இந்த ஒரு ஊசி போட்டா அந்த முயலுக்கு எல்லாம் சரியாயிடும்.
டாக்டர், ஊசினா இவ்வளவு பெருசா இருக்கு,
ஆமா, இந்த ஊசி போட்டாதான் எல்லாம் சரியாகும். போட்டுடலாமா?
இது போட்டாதான் சரியாகுமா? அப்ப சீக்கிரம் போடுங்க டாக்டர்.
ஐயோ இவ்வளவு பெரிய ஊசியா, எனக்கு வேணாம், நான் காட்டுக்கே போயிடுறேன்டா சாமி.